PALLAVAS KARTHIKEYAN YouTube channel அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழக ஊடகங்களோட ஒரு ஹாட் டாபிக் என்னவா இருந்திருக்கணும் தெரியுங்களா? தமிழக ஊடகங்களோட ஒரு டிபேட் என்னவா தமிழ் இருந்திருக்கணும்? ஆஹ் இடி விசாரணை, அமலாக்கத்துறை விசாரணை பாத்தீங்கன்னா இன்னைக்கு TASMAC மேலாளர் விசாகன் அவர்களை வந்து சென்னைக்கு கூட்டின்னு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு விசாரணை வலயத்துல தான் அவர் இருந்திருக்காரு இருக்காருன்னு நம்ம சொல்லியாகணும். கடந்த இரண்டு நாட்களே பாத்தீங்கன்னா இந்த TASMAC இடி விசாரணை வந்து தொடர்ச்சியா போயிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்தார் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கூட பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அந்த இடி விசாரணை வந்து தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. இதை பற்றி இங்க இருக்க தமிழக ஊடகங்கள் யாரா யாராச்சும் ஒருத்தர் டிபேட் பண்ணாங்களான்னு பார்த்தா இது வரைக்கும் யாருமே ஒருத்தர் கூட டிபேட் பண்ணல. அவர்கள் பண்ண வேண்டிய அவர்கள் வந்து என்ன தம்மா டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க? பாமக ஆஹ் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஆஹ் சண்டையா பிரச்சனையா, ஆஹ் அவர் வந்து வேற கூட்டணி போறாரு, இவர் வந்து வேற கூட்டணிக்கு போறாரு, அவர் வந்து இந்த ராஜ்யசபா எதிர்பார்க்கிறாரு, இவர் வந்து இந்த ராஜ்யசபா எதிர்பார்க்கிறாரு, இது மாதிரியான அல்பத்தனமான விவாதத்தை தான் இங்க இருக்கிற தமிழக மீடியாக்கள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க. உண்மையிலுமே ஓகே, அந்த விவாதத்துலதான் பாமக கட்சியை சார்ந்தவர்கள் யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. இது என்ன மாதிரியான ஒரு ரெட் லைட் மீடியா தனம் தெரியல நமக்கு. உண்மையில பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னாங்க, நீங்க வந்து மும்பையில இருக்கு பாத்தீங்களா ரெட் லைட் மாதிரி, அது மாதிரிலாம் செயல்படாதீங்கன்ட்டு சொன்னாரு. அது நூறுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மைதான் இப்ப இருக்கிற இந்த தமிழக ஊடகங்கள் பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்காங்க. ஒரு தமிழக அரசோட ஒரு இடி விசாரணை TASMAC ல நடந்துட்டு இருக்கு. ஒரு தமிழக அரசுல சம்மந்தப்பட்ட நிறைய பேர் அதுல வந்து விசாரணை வலயத்துல இருக்கானுங்க. அதை பத்தி இங்க டிபேட் பண்ணுங்கடான்னா அதை பத்தி எவனுமே பேசல. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொட்டி போ அதாவது அந்த கோடி கோடியா பொட்டி வாங்கிட்டானுங்க போல இங்க இருக்கிற மீடியாக்கள். இங்க இருக்கிற மீடியாக்கள் கோடி கோடியா பெட்டி வாங்கிட்டு திமுகவுக்கு கழுவி விட்டுருக்கானுங்க. ஒரு இடி விசாரணை அதை பத்தி பேசுங்கன்னா அதை பத்தி யாருமே பேசாம பாமக பிடிச்சி தொங்கிட்டு இருக்கானுங்க. இது என்ன மாதிரியான மீடியாத்தனம் தெரியல. இது மீடியாத்தனமா இல்ல தெரியல உண்மையிலுமே, அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதாவது சென்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாபலிபுரத்துல மிகப்பெரிய அளவுல லட்சக்கணக்கான ஒரு மக்களை திரட்டி சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ரீதியில சமூக நீதியை பேசின அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட வன்னியர் சங்கத்தோட அந்த மாநாடு பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் வெற்றி அடைந்த மாநாடு தான் பார்க்கப்பட்டது. அது கூட வட இந்திய ஊடகங்கள் கூட பாத்தீங்கன்னா லேக்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க அப்படி ரீதியில வந்து செய்தியில வெளியிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் அது மாதிரி செய்தி வெளியிட்டாங்களான்னு பார்த்தா இல்ல. ஒரு வடநாட்டு ஊடகத்துக்கு தெரிந்த ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் மறைக்குதுன்னா இவனுக்கு என்ன மாதிரியான கேப் மறைத்தனம் திராவிடியத்தனத்தோட இருக்காங்கன்னு பாருங்க.
ஏன் அந்த மாநாட்டுக்குள்ள பேசின ஒவ்வொரு செய்தியும் நீங்க வந்து டிபேட் பண்ணிருக்கலாமே. மாநாட்டுல வந்து கூறப்பட்ட பதினான்கு தீர்மானங்கள் அதை பத்தி நீங்க டிபேட் பண்ணிருக்கலாமே. பதினான்கு தீர்மானங்களும் பாத்தீங்கன்னா சமூக நீதி சம்பந்தப்பட்ட, தமிழ்நாடு வளர்ச்சி சம்பந்தப்பட்ட தீர்மானங்கள் தானே. அதை பத்தி நீங்க ஏதாவது யாராச்சும் ஒருத்தர் பேசுனீங்களா பார்த்தா ஒரு டிபேட் கூட பண்ணல. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மறுநாள் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த திடல் இருந்த குப்பையெல்லாம் பார்த்தா அவரே இறங்கி கிளீன் பண்றாரு. அதை பத்தி ஏதாவது பேசுனாங்களான்னு பார்த்தா அதையும் பேசல. அதை பத்தி டிபேட் பண்ணாங்களான்னு பார்த்தா அதையும் டிபேட் பண்ணல. ஆனால் பாமகவில் உட்கட்சி பூசல் இதை பத்தி பேசுறானுங்க. என்ன மாதிரியான கேடு கிட்ட திராவிட தனம் தெரியல உங்களுக்குலாம். உண்மையிலுமே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு இவனுங்கெல்லாம் வந்து எப்படிதான் இந்த மாதிரி பொழப்பு ஓட்டுறானுங்கன்னு தெரியல. கேவலமான பொழப்பு தான் இந்த மீடியா மீடியாக்காரனுங்க பண்ற பொழப்பா இருக்கு. இடி விசாரணை, தமிழ்நாட்டு மக்களோட வரி பணம் அப்படியே கோடி கோடியா கொள்ளடிச்சிருக்கானுங்க. அதை பத்தி ஒரு விசாரணை நடக்குது. அதை சுத்தி இருக்கிற கருணாநிதி குடும்பம் முதற்கொண்டு பேரன் முதற்கொண்டு எல்லாமே மாட்டிருக்கானுங்க. TASMAC மேலாளரோட விசாகன் அவர்களை வந்து விசாரணை வளையத்துக்கு கூட்டு வந்து விசாரிக்க தனியாக கூட்டின்னு போயிருக்கானுங்க. கடலூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டின்னு போயிருக்கானுங்க இடி அதிகாரிகள். இது அனைத்தையும் இங்க டிபேட் பண்ணுங்கடான்னா இந்த நாதாரி பசங்க, இந்த திராவிடியா பசங்க பாமகவோட உட்கட்சி பூசலை பத்தி பேசிட்டு இருக்கானுங்க. அது வந்து ஜன ஜனநாயக கட்சிடா. ஜனநாயக கட்சியில இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொது வெளியில பேசதான் செய்வாங்க. அதை போயிட்டு டிபேட் எடுத்து போறிய மக்களுக்கு தேவையான நியூஸ் எது? இடி விசாரணை, அதை பத்தி தானே நீ போட்டிருக்கணும். அதை பத்தி டிபேட் பண்றான்னா தூக்கி பாமகவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கானுங்க இங்க இருக்கிற மீடியாக்கள். உண்மையில பார்த்தா நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் அவங்களோட லட்சணத்தை பத்தி நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.